காணுமே, எங்க எழுதி வச்சிருக்கானுங்க? எங்கடா இது? கண்டுபிடிக்கவே முடியலையே.
ஹலோ, இங்க வா. என்ன தேடுற?
இங்க ஒண்ணு எழுதி இருக்குமே.
எவ்வளவோ எழுதிருக்கோம். அவசர போலீஸ் 100ன்னு எழுதிருக்கோம்.
அது இல்லைங்க, பிரசவத்துக்கு இலவசம் எழுதி இருக்குமே, அதை பார்த்தேன்.
ஆண்டவா,
ஆண்டவனுக்கு இல்லைங்க, என் மூணாவது பொண்டாட்டிக்கு 7வது பிரசவம்.
ஏண்டா ஆட்டோ ஃப்ரீயா கிடைக்குதுன்னு இவ்வளவு பெத்துக்கிறது? உன்னெல்லாம் சீனால விடணும்.
ஏன் எங்க கார் இலவசமா?
அறுத்துருவாங்க. என்னடா இவனும் சரியில்லை.
அப்பனே விநாயகா, ஞான பண்டிதா, வேல்முருகன் அண்ணனே, இன்னைக்காவது எனக்கு நல்ல வழி காட்டுடாப்பா. உனக்கு நிறுத்தாம 108 முத்தம் கொடுக்குறேன்.
என்னங்க, எனக்கு எவனோ முத்தம் கொடுக்குறான் பாருங்க.
ஏய், யாரு அவன்? ஏண்டா, நானே என் பொண்டாட்டிக்கு பர்மிஷன் கேட்டு தான் முத்தம் கொடுப்பேன். நீ யாரா முத்தம் கொடுக்க?
இதுக்கெல்லாம் பர்மிட் இருக்கா?
சுமிரா பேசுற.
நானா? ஐயோ ஐயோ ஐயோ, உன் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்கலையா? புள்ளையாருக்கு முத்தம் கொடுத்தையா? ஐயோ, விடு என்ன, விடு.
ஐயோ சொல்றேன், எதுக்கு அவரை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? என் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்குறாயா?
வடிவேலு, வடிவேலு, 3 மாசம் இன்சூரன்ஸ் பாக்கி கட்டாம போறியாடா?
ஐயோ, நீயா?
நில்லுடா டேய் வடிவேலு, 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 நில்லுடா வடிவேலு.
ஏய், இனிமே இந்த பக்கம் வந்த
உலகத்திலே குடும்பத்தோட திருட வந்த ஒரே திருடன் நான் தாண்டி. இதை பத்தியா நகையெல்லாம் வச்சுக்கா, பொட்டியோட வச்சுக்கா. இந்த பார் பணம் எவ்வளவு இருக்கு பத்தியா, இதெல்லாம் கொடுக்குறேன், அப்படியே உனக்கு வேண்டியதை எடுத்துக்கடி. அப்புறம் சின்ன வீட்டு கொண்டு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு புலம்பாத.
இது வேற யாக்கும்.
ஏய் என்னடா பண்ற? இதை திறக்க தெரியலையா? எனக்குன்னு வந்து பிறந்திய, இப்படி திறக்கணும்டா.
சார், வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்துட்டான் போல இருக்கு. சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து மூட்டை கட்டுங்க.
யாரடி அறிவு கெட்டவளா இருக்கா? வீட்டுக்கு சொந்தக்காரனை ஏண்டி கதவை தட்டுறான்? நேரா உள்ள வர வேண்டியதானே. இந்த பார், நான் போய் கதவை திறக்கிறேன், ஏதாவது ராங் பண்ணா ஒரே அடி தீர்த்துரு அவனை. டேய் உள்ள வரான் பாத்துக்கா.
சீக்கிரம் எடுறா.
சார்,
யார் அந்த நேரத்துல?
சார் ஒரு பாலிசி எடுத்துக்கோங்க சார்.
அந்த மாதிரி சோப்பெல்லாம் யூஸ் பண்றது இல்ல, போயா.
சார் சோப் சமாச்சாரம் இல்ல சார், லைஃப் சமாச்சாரம் சார்.
லைஃப் சமாச்சாரமா? உன் லைஃபா என் லைஃபா?
உங்க லைஃப் தான் சார். உள்ள வாங்க சார், விவரமா சொல்றேன். போங்க சார், போங்க சார்.
என்ன அது? வையா, என்ன சமாச்சாரம்?
சார் நீங்க பொறுமையா உட்காருங்க சார், நான் விளக்கிடுறேன்.
சொல்லி தொலை.
சார் இந்த முகமுடி கொள்ளைக்காரங்க இருக்காங்களே. என்ன சார் சொல்றான் பையன்?
அவங்களுக்கெல்லாம் திருட்டு பயப்புல. நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க.
என்ன சொல்ல வந்த முருகா?
உங்களுக்கே சந்தேகம் வந்துருச்சா?
சார், இப்போ உங்க வீட்டுல
ஆ ஏன் வீடா? ஆ ஆமாம் ஆமாம், என் வீடு தான். ஆ சொல்லு சொல்லு.
உங்க வீட்டுல விலையுறந்த பொருட்கள் நிறைய இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம்.
அதான் அந்த டேப் ரெக்கார்டர்.
ஆ டேப் அங்கே தான் இருக்கா? இதுவும் விட்டு போச்சு. சொல்லு.
நாடு ரொம்ப கெட்டுடுச்சு சார்.
ஆமாம் ஆமாம்.
தெருக்கு தெரு இந்த முகமுடி கொள்ளக்காரங்க கேப் மாறிங்க முள்ள மாறிங்க திருடுறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கானுங்க சார் லோலோன்னு.
சரி, நம்மளை விட மாட்டோம் போல இருக்கு.
அந்த மாதிரி எவனாவது வந்து உங்க வீட்டுல திருட்டான்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
பாவம், நீங்க என்ன சார் பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறது?
அதுவே நீங்க இன்சூர் பண்ணிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்க கம்பெனி உங்களுக்கு பணம் கொடுக்கும்.
யோ, இந்த இன்சூரன்ஸு அது இதுன்னெல்லாம் என்கிட்ட கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காத. அதெல்லாம் இந்த வீட்டு ஓனர் இருக்கார் பாரு, அவர் வருவார், அவர்கிட்ட சொல்லு.
அப்ப நீங்க யார் சார்?
நானா சொல்றேன் கேட்டுக்க. இவன் என் பொண்டாட்டி.
வணக்கம்மா.
ஒரே பையன்.
வணக்கம் தம்பி.
3 பேரும் குடும்பத்தோட திருட வந்திருக்கோம். டாய், சத்தம் போட்டே கிழிச்சிருவேன். டாய், போய் டேப்பெல்லாம் எடுத்துட்டு போடி.
குடும்பத்தோட கோயிலுக்கு போயிருக்காங்க, பாத்துருக்கேன். சினிமாவுக்கு போவாங்க, பீச்சுக்கு போவாங்க. இவன் என்ன குடும்பத்தோட திருட வந்திருக்கான். பாய் முருகா, கண்டாகரமா முருகா, காத்துக்காய் சண்முகா.
டாய் டாய், அந்த 4 பேரும் வந்தாலும் கிழிச்சிருவேன், ஜாக்கிரதை, சத்தம் போடக்கூடாது.
முருகா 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 முருகான்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? அதே சொல்லிட்டு அவன் வந்து காப்பாத்துவான்.
முருகா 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 திருட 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 முருகா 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 முருகா.
குஷ்புவாய நமஹ. இள நெஞ்சங்களில் கனவு கண்ணியே நமஹ. காமத்தின் முழு ரூபமே நமஹ. பிரம்மனுக்கு மூடு வந்து படைத்து கலைச்சிற்பியே நமஹ. ஓம் கலகலா கிளிகிளி குலுகுலு என்று மனதை கவர வைக்கும் சொப்பன சுந்தரியே நமஹ. ஓம் குஷ்பு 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 குஷ்பு.
டேய், யாரோ வந்திருக்காங்க, போய் கதவை தர.
ஒருவேளை குஷ்புவா இருக்குமா? குஷ்பு.
ஹாய் பேபி, அம்மு குட்டி, ஒன்னு முன்னா, உன் பேர் என்னம்மா? நின் ಹೆಸರೇನು? நீ பேரேமி? துமர நாம் கியா ஹை பேட்டா?
நீங்க எந்த மொழியில கேட்டாலும் அவ பேச மாட்டா. இன்னும் அவளுக்கு பேச்சு வரலைங்க.
உஜ்ஜு குட்டி, அம்மு குட்டி, குட்டி குட்டி. ஆமா, உங்களை அடிக்கடி இந்த பார்க்ல பாக்குறேனே.
நானும் உங்களை பாத்திருக்கேன்.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
கொஞ்சம் குழந்தைய பாத்துக்குங்க.
இதை விட்டா வேற என்னங்க வேலை இருக்கு எனக்கு? நீங்க போயிட்டு வாங்க.
ஏன் இன்னைக்கு லேட்டு? நான் வேற அவசரமா வீட்டுக்கு போகணும்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடி, சாரி.
சிவா.